வணக்கம். அதிகாரம் 30 வாய்மை. குறள் எண் 293. தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தன் நெஞ்சறிவது அப்படின்னா தனது மனம் அறிந்து, பொய்யற்க அப்படின்னா பிறர் அதை பற்றி அறியவில்லையே என்று எண்ணி பொய்யினை கூறாதே. அதாவது தன் நெஞ்சறிவது, தன் மனம் அறியும் இது பொய் அப்படின்னு, பொய்யற்க பிறர் அறியவில்லையே என்று எண்ணி அந்த பொய்யை கூறாத, பொய்யற்க பொய் கூறாதே. பொய்த்த பின், அப்படி ஒருவேளை நீ பொய்யை கூறினாய் என்றால், பொய் கூறிய பின் தன் நெஞ்சே உனது மனமே தன்னை சுடும்னா உன்னை வருத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா அந்த குறள் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, தன் மனம் அறியுது, அதாவது உனது மனம் அறியுது இது பொய் அப்படின்னு. அப்படி தெரிஞ்சால் அந்த பொய்யை சொல்லாத. அப்படி பொய் சொல்லிட்டேன்னா, பொய் கூறிய பின் உனது மனமே உன்னை வருத்தும். சே, இந்த மாதிரி ஒரு பொய் சொல்லிட்டோமே அப்படின்னு உன் மனமே உன்னை வருத்தும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தனது மனம் பொய் என்று அறிந்ததை பிறர் அறியவில்லையே என்று எண்ணி அதனை மற்றவரிடம் கூறாதே. அவ்வாறு கூறின் பொய் கூறிய பின் தன் மனதே தன்னை, அதாவது பொய் கூறியவரை வருத்தும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.